Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கல்யாணி, நீ கூட்டிட்டு போனா அங்க உன்னுடைய மாமனார் வேலை செய்யறதா நீ சொன்ன இல்லடி, தேவையில்லாத பிரச்சனை வரும், நானே பாத்துக்கிறேன்றாங்க. அவரெல்லாம் இன்னைக்கு வர மாட்டாரு. அது இல்லாம கிருஷ வந்து நான் ஸ்கூல்ல விடணும்னு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன், அதனால நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கிருஷ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கிருஷ் ஸ்கூல் போனதுமே அவங்க அம்மா கிட்ட, அம்மா எப்பவுமே நான் உன் கூடவே இருக்க முடியாதா, நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கிருஷ் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, இவ்வளோ நாள் என்னை விட்டு இருந்தில்ல, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, எப்பவுமே நான் உன் கூடவே இருக்க மாதிரி வந்து நான் ஏதாவது ஒரு இரு ஏற்பாடு பண்றேன் சரிம்மான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க கிருஷை கூட்டிட்டு கிருஷ்க்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்கிருந்து போகும்போது தூரத்துல அண்ணாமலை வராங்க. தூரத்துல அண்ணாமலை வந்து, யார் இது, இதை பாக்குறதுக்கு ரோகிணி மாதிரி தெரியுது, ரோகிணி என்ன அந்த குழந்தைய கூட்டிட்டு போறா, எங்க போறான்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கிருஷ் கூடவும் ரோகிணி போறதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இப்ப அண்ணாமலை போயிட்டு உண்மையை கண்டுபிடிப்பாங்களா? ரோகிணியோட பையனா கிருஷுங்கிற உண்மை தெரிய வருமா? அதை எப்படி ரோகிணி சமாளிக்க போறாங்க? ஒருவேளை விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா விஜயா என்ன பண்ண ரோகிணியை காத்திருக்காங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.